வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் சூப்பராக வாஸ்து பார்த்து நல்லா தரமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எக்ஸாக்ட் லொக்கேஷனில் எங்கனக்குள்ளே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டும் வீடுகளும் அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நம்ம வாங்கித்தர ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் நம்ம பாலகிருஷ்ணபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டு மேலே சிலுவத்தூர் ரோடு, கரெக்டாக ஏர்போர்ட் நகருக்கு முன்னாடி மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து ஒரு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு முன்னாடியே பஸ் நிற்கும். நம்ம இறங்கணும் அப்படின்னா கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் நம்ம இந்த வீட்டுக்கு வந்துடலாம். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடு, அதாவது வீட்டுக்கு முன்னாடியும் ரோடு, வீட்டுக்கு பின்னாடியும் ரோடு, ரெண்டு பக்கம் கார்னர் ஃப்ளாட்டில் இந்த வீட்டை வந்து சூப்பராக தரமாக கட்டியிருக்காங்க. 1230 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து 1110 ஸ்கொயர் ஃபீட்டில் 550 அடி 6 இன்ச்சு போரில் அட்டகாசமாக தரமாக இந்த வீட்டை வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டி. நீங்கள் சும்மா சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த வீட்டை வந்து இருந்து இருந்து பார்த்து பார்த்து நம்ம இடம் வாங்கி நம்ம பார்த்து பார்த்து ரொம்ப தரமாக கட்டினாங்க இந்த வீட்டை. ப்ரைஸ் வந்து 45 லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டை வந்து ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த வீட்டை வந்து விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 17க்கு 16 அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஹால் கொடுத்துட்றாங்க. கிச்சனும் டைனிங்கும் கொடுத்துட்றாங்க. 16க்கு 8 அப்படிங்கிறதுல கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 20க்கு 8 அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இதில் வீட்டுக்கு அந்த பெட்ரூமுக்கு அப்படியே பின்னாடி பக்கம் ரோடு அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து பெட்ரூமுக்கு வெளிச்சமாக இருக்கும். ரெண்டு பெட்ரூமுக்கும் வெளிச்சமாக இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான வீடு. திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் 45 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு வீடுங்கிறது, அதுவும் தரமான வீடு அப்படிங்கிறது நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த வீட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் அந்த மெயின் நம்ம வீட்டு பின்னாடி நம்ம பெட்ரூம்லேருந்து பார்த்தாலே அவங்களுக்கு ரோடு உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து நிற்கிறது தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமான வீடு. கரெக்டாக நம்ம பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் பஸ் ரூட்டு திண்டுக்கல்லில் செங்குறிச்சி திருமலைக்கணிப்பா ரோட்டில் இறங்கினா நம்ம வீட்டு முன்னாடி இறங்கிக்கலாம். சும்மா ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம நடந்து போய்க்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும் வீடு, குவாலிட்டியாகவும் இருக்கும். வீடும் வந்து உங்களுக்கு வந்து தெற்கு பார்த்த ஃப்ளாட்டில் தெற்கு பார்த்தே கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்தும் ஒரு ரோடு இருக்கிறதுனால அந்த ரோடு வந்து 10 அடி ரோடு. அந்த ரோடு வந்து 10 அடி ரோடு. உங்களுக்கு வந்து வென்டிலேஷனும் ஏர் சர்க்குலேஷனும் சூப்பராக இருக்கும். அந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம்.